லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஆறாம் திணையில் நெடுவினா. தமிழர் வாழ்வோடும் புலம்பெயர் நிகழ்வுகளோடும் ஆ முத்துலிங்கத்தின் திணை பாகுபாடு எவ்வாறு குறிப்பிடுகிறது காணப்படுகிறது? சாரி, முன்னுரை. முதல்ல இது இந்த கொஷின் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். இந்த கொஷினை முதல்ல என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல கான்சன்ட்ரேட்டோட படிக்க ஆரம்பிச்சிருங்க. கான்சன்ட்ரேட்டோட படித்தா மட்டும்தான் எந்த எந்த ஒரு விஷயமும் மண்டையில் ஏறும். புரியுதா? கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்கப்பா. என்ன கொடுத்துருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் கதை எழுதிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. கதை எழுதிடுவேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் இல்லையா? அதுக்காக நீ என்ன பண்ண போகிறன்னா ப்ராக்டிஸ் பண்ண போகிற. புரியுதா? ப்ராக்டிஸ் பண்ணாதான் என்னென்ன பண்ணும்? கான்சன்ட்ரேட்டோட படி, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படி, ப்ராக்டிஸ் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிறுக்கியாச்சு தள்ளிடு, சூப்பராக வந்துடும். நீ வந்து அதனால் எக்ஸாமில் எழுதும் போது உனக்கு எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் வராது. ஓகேவா? இந்த கொஷின் ரொம்ப ஈஸி, நான் சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. குறிப்பு சட்டகம் கண்டிப்பாக எழுதிக்கோங்கப்பா. என்னென்ன எழுதுறீங்கன்னா, நீ எங்கள் சைடில் ஹெட்டிங்ஸ் வருது பார்த்தீங்களா, இது அப்படி அப்படியே வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் குறிப்பு சட்டகம் போட்டு ஒன்று ஒன்றா எழுதிக்க வேண்டியதுதான். இப்போது இந்த கொஷினுக்கு முன்னுரை பார்த்துடலாம். முன்னுரை தங்களுடைய இது வந்து இந்த கைடு பார்த்தீங்கன்னா வே டு சக்ஸஸ்லேருந்து படிக்கிறேன். நீங்கள் ஆனால் எல்லா கதையும் ஒன்று தான், இதை படித்தாலே சூப்பராக நீங்கள் எழுதிடலாம். முன்னுரை. தங்களுடைய தாய்நாட்டிலிருந்து அகதிகளாக வெளியேறியவர்களும் வெளியேற்றப்பட்டவர்களும் எதிர்கொள்ளும் அவலங்கள் ஆறாம் திணை வாயிலாக ஆறாத வடுவாக பதிவு செய்கிறார் ஆ முத்திலகம். அவருடைய தாய்நாட்டிலிருந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அவரோட தாய்நாட்டிலிருந்து ஒரு அகதியாக வெளியேற்றாங்க வெளியேறாங்க. ஓகேவா? எதிர்கொள்ளும் அவர் வந்து அதனால் எதிர்கொள்ளும் வந்து ஒரு கேவலமான அவலங்கள்லாம் கேவலமான ஒரு விஷயங்கள். ஓகேவா? அதை வந்து எந்த இதில் சொல்கிறாரு? ஆறாம் திணை அந்த இந்த லெசன் வழியாக அவருடைய சொல்கிறாரா, ஒரு காயமாகவே சொல்கிறாரா இந்த கொஷினை. ஓகேவா? யார் சொல்கிறா? ஆ முத்துலிங்கம் சொல்கிறாங்க. ஸோ இதுதான்ப்பா முன்னுரை. சூப்பராக எழுதிடலாம். இலங்கையில் வாழ்ந்த வாழ்வு சொல்கிறாங்க. முதல்ல அவர் எங்கே இருக்காரு? இலங்கையில் வாழ்ந்த வாழ்வு. ஒரு நிமிஷம் இருக்குப்பா. இலங்கையில் வாழ்ந்த வாழ்வு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
ஆசிரியர் அப்போது இவர் தான் ஆசிரியர்னா ஆமுல் ஆ முத்துலிங்கம் தான். நான் முதல்ல படிச்சிடுறேன், அப்புறம் வந்து மீனிங் சொல்கிறேன், ஓகேவா? ஆசிரியர் அப்போது இலங்கையின் மவுண்ட் லவினியா, உங்களுக்கு மவுண்ட் லவினியான்ற ஒரு இடத்துல, ஓகேவா? இதோ எழுதியிருக்க, உங்களுக்கு தமிழ் இது புரியலன்னா இங்கிலீஷில் இங்கே எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? மவுண்ட் லவினியா, மவுண்ட் லவினியா இடத்துல தான் வாழ்றாரு. இடத்தில் வாடகை வீட்டில் தங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட கலவரத்தில் இருந்து அவரை அவருடைய வீட்டு உரிமையாளர் பிரீஸ் காப்பாற்றினார். அவர் ஒரு சிங்களர், பேச்சுலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நினைக்கிறேன். I'm a student, நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன், நானும் படிக்கிறேன், ஓகேவா? அகதிகள் முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்ட போது ராபின்சன் குருசோ என்ற ஒரே புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டார். முகாமில் ஒரு தொண்டு நிறுவனம் வழங்கிய மேல் சட்டை மட்டும் அவருக்கு கிடைத்தது. இரண்டாயிரம் பேருக்கு மேல் தங்கியிருந்த அந்த முகாமில் உணவிற்காக நீண்ட வரிசை நின்றது. அவருடைய முறை வருவதற்குள் உணவு தீர்ந்துவிட்டது. அப்போது இந்த நாளை நன்றாக ஞாபகம் வை, இதுவே உன் வாழ்நாளில் ஆக கீழையான தருணம். இனிமேல் இப்படி ஒரு கணம் உன் வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்கொள் என அவருக்கு அவரே சொல்லிக் கொண்டார். என்ன சொல்கிறாங்கன்னா, ஆ முத்துலிங்கம் வந்து இலங்கையில் வந்து ஒரு மவுண்ட் லவினியான ஒரு இடத்துல வாடகை வீட்டில் இருக்கார். எப்போ ஏற்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட கலவரத்தில் கலவரத்துல இருந்து அவரை காப்பாற்றினவர் வந்து வீட்டின் உரிமையாளர்ப்பா. அந்த வாடகை வீட்டோட உரிமையாளர் வந்து யாரா? பிரீஸ். பிரீஸ் வந்து காப்பாற்றினாராம். அவர் ஒரு சிங்களர்னா, I think சிங்களர்னா தெரில எனக்கு, நான் அப்புறம் பார்த்து சொல்கிறேன். அகதிகள் முகாமுக்கு ஆ முத்துலிங்கம்ல அக அகதிகள் முகாமுக்கு கொண்டு சே எடுத்துகிட்டு போனாங்களாம், கூப்பிட்டு போனாங்களாம். அப்போது அவர் என்ன எடுத்துகிட்டு போனார்னா, ராபின்சன் குருசோ, ஒரு ராபின்சன் குருசோ ஒரு புக்கை மட்டும் எடுத்துகிட்டு போனாராம். அந்த பேர் உள்ள புக்கை மட்டும் எடுத்துகிட்டு போனார். கையில் எடுத்துக்கொண்டார், அதை கையில் எடுத்துக்கொண்டார். முகாமில் ஒரு தொண்டு நிறுவனம், ஒரு தொண்டு நிறுவனம் வந்து மேல் சட்டை மட்டும் வழங்கச்சான். ஒரு தொண்டு நிறுவனம் வழங்கி நிறைய சட்டைலாம் வழ துணிலாம் வழங்கிட்டு போச்சான். அவருக்கு வெறும் மேல் சட்டை மட்டும், மேல் அதான் ஷர்ட் மட்டும் கிடச்சிச்சான். ஓகேவா? ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து அந்த முகாமில் வந்து இருக்காங்களாம்.
சாப்பிட்றதுக்காக உணவு, அதாவது உணவுக்காக ஒரு கியூ நின்றுச்சான், பெரிய கியூ. அது என்ன ஆச்சுன்னா, இவருடைய சான்ஸ் வரத்துக்குள்ளேயே சாப்பாடு வந்து காலி ஆயிடுச்சாம். அது வந்து இவர் என்ன சொல்லிக்கிறாரா தனக்கு தானே, இன்ற இந்த நாளை ஞாபகத்தில் கண்டிப்பாக வச்சுக்கோ, இதை விட கேவலமான நாள் இதை விட வரக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்கப்பா. ஓகேவா? அவ்வளோதான், அவருக்கு அவரே வந்து சொல்லிக்கினார். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்டா நம்ம.